காவல் இருபத்தி ஓரு காவல் அதிகாரிகள் மற்றும் ஆளுநர்களை இன்று இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நேரில் அழைத்து சென்னை பெருநகர காவல் ஆணையர் திரு ஏ அருண் ஐ பி எஸ் அவர்களின் வாழ்த்துச் செய்தியுடன் கூடிய பிறந்த நாள் வாழ்த்து அட்டையையும் சிறப்பு சென்னை பெருநகர காவல் சார்பாக காவல் இணை இத்துடன் அவர்களுக்கு விடுப்பு அளிப்பதுடன் பெருநகர காவல் கட்டுப்பாட்டு அறையில் இருந்து சென்னை பெருநகர காவல் ஆணையர்கள் சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துச் செய்தியும் தெரிவிக்கப்படுகின்றது காவல் ஆணையர்களின் வாழ்த்துக்கள் மற்றும் வாழ்த்து அட்டைகள் தங்களுக்கு கிடைத்ததனால் சென்னை பெருநகர காவல் ஆளுநர்கள் மிகுந்த மகிழ்ச்சியடைந்து காவிர் ஆணையர் இணை ஆணையர் தலைமையில தங்களது நன்றியினை தெரிவித்தனர்